المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغلوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எங்களுக்கு பலா முசீபத்துகளை தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு ப பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் சிரமப்பட்டிருந்தால் அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் மௌத்தான பிறகும் எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய சாலிகான பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகளை ஆக்கிட ரஹ்மானே.
யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே கடன் கஷ்டங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஏதேனும் கடன்கள் இருந்தால் அதை அடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கையேந்துவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி வாங்குவதையும் கொடுப்பதையும் விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒற்றுமையும் பாசத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மாமியார் மருமகளுக்கு மத்தியிலே நல்ல பிணைப்பையும் பாசத்தையும் புரிதலையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தார்களை, கணவன்மார்களை, எங்கள் பிள்ளைகளை தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், மார்க்க கல்வியிலும் உலக கல்வியிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தார்களை யா அல்லாஹ் தீன்தாரிகளான சுன்னத்தை பேணக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பெண்களை ஹிஜாபை பேணக்கூடிய பெண்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பெண்களுக்கு ஹயா என்கிற அந்த உணர்வை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராமை பேணி நடக்கக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராமான உணவுகள், ஹராமான பார்வை, ஹராமான பேச்சுகளை விட்டு எங்களை குடும்பத்தார்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், திடீர் மரணங்கள், ஆக்சிடென்ட் போன்ற மோசமான மரணங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களிலே மன ஒற்றுமையும் பிரியத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே பரக்கத்தையும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் ஈடேற்றத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய மதரசாவை கியாமத்து வரைக்கும் நிலைப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்க மதரசாவிலே ஓதக்கூடிய பிள்ளைகள், பெற்றோர்கள் எல்லோருக்கும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் ஈடேற்றத்தையும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய முன்னோர்கள் யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அவருடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோடு சொர்க்கத்திலே இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதுவெல்லாம் எங்களுடைய கல்பில் இருக்கிறதோ எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மௌத்துக்கு முன்னதாக ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய உன்னுடைய நபியை ஜியாரத் செய்யக்கூடிய நசீபை தந்திட ரஹ்மானே. இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பொருட்டால், நல்லடியார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், வலிமார்களுடைய பொருட்டால் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தும் வஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தும் வகீனா அதாபன்னார். யா ரப்பி பில் முஸ்தபா பல்லிக் மகாசிதனா வஸ்மஹ் லனா மா மலா யா வாசியல் கரம். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைரி ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.